இந்த இது வந்ததுனால என்ன செய்கிறேன்னு கேட்டால் அந்த நிறைய பேர் சேர்ந்து சாப்பிட்றாங்கல்ல ஒரு வீட்டில் வந்து பல பேர் இருப்பாங்க அல்ல வேறு வேறு சொந்த பந்தங்கள்லாம் இருப்பாங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்றா உட்கார்ந்து சாப்பிட்றது இருக்குல்ல அப்படி சாப்பிட்லாமா தனித்தனியாக தான் சாப்பிட்ணுமா பொழுது சாப்பிடும் பொழுது ஊர் தட்டிலே பலர் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க சகனில் சாப்பிட்றாங்கல்ல அந்த மாதிரி வீட்டில் உள்ள எல்லா மெம்பர்ஸும் அப்படி சாப்பிட்டுக்கிறலாமா ஒவ்வொருவரும் தனித்தனி தட்டு வச்சுக்கிடலாமா அதில் ஊர் தட்டிலே ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் விளைவிக்கணும் நம்ம அப்படி மாதிரி சாப்பிட்றோம்ல அது மார்க்கத்தில் அதனுடைய நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் குரானில் இருபத்தி நாலு அறுபத்தி ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகிறான் நீங்கள் சாப்பிட்றது வந்து யார் வீட்டில்லாம் போய் சாப்பிட்டுக்கலாம் சொந்தக்காரங்க வீட்டில் அப்படி சாப்பிடும்போது எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் லை சாலைக்கும் ஜுனாகும் உங்கள் மீது குற்றம் கிடையாது த குழு ஜமியான் அவ் அனைவரும் சேர்ந்து சாப்பிடுவதும் தனித்தனியாக சாப்பிடுவதும் உங்களுக்கு குற்றம் கிடையாது நீங்கள் ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கிறீங்களா மொத்தமாக சகனில் போட்டு பத்து பேர் ரவுண்டாக இருந்து சாப்பிட்றீங்க அதுவும் மார்க்கத்தில் உள்ளது தான் இல்லை ஆளாளு அளவுக்கு எடுத்து வைங்க அதுவும் உள்ளது தான் இதில் எந்த ஒன்றும் மார்க்கத்தில் குறை குறை சொல்லப்படக்கூடியதில் வராது அப்போ அல்ல தெளிவாக குரானில் அனுமதிச்சிடறான் லைஸ் அழைக்கும் ஜுனாகுன் அன் தாக்குழு ஜமியான் வஷ்தாத்தன் நீங்கள் ஒன்று சேர்ந்து நீங்கள் சாப்பிடுவதும் தனித்தனியாக சாப்பிடுவதும் உங்களுக்கு குற்றம் கிடையாது ரெண்டில் எது வேணாலும் செஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி இருபத்தி நாலு அறுபத்தி வசனத்தில் இருக்குது அதே மாதிரி வருட்டால் இப்போ சாப்பிடுவோம் இது நம்ம வந்து வழக்கத்தில் இருக்குது வேறு சமுதாயங்கள்லாம் பார்த்து ஆச்சரியப்படக்கூடியது சில பேர் அறுவ அருவறுப்பு அடையக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது என்னென்னு கேட்டால் உங்கள் தண்ணி சாப்பிட்றீங்க ஒரு ஆள் சாப்பிட்டு மிச்சம் வச்சது அடுத்த ஆள் சாப்பிடுவோம் முஸ்லீம்களை மட்டும்தான் செய்வோம் தண்ணிக்கு சாப்பிட்றோம்னு சொன்னால் ஒருவர் சாப்பிட்டு மிச்சம் தண்ணி என்ன செய்வோம் அது அடுத்து அடுத்தவங்க சாப்பிடுவாங்க ஊற்றி குடிக்கிறதுக்கு இல்லை டம்ளர் ஊற்றி குடித்தா தான் யாரு எத்தனை நாள் சாப்பிடுவாங்களே நம்ம ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வைங்களேன் ஒருத்தர் குடிச்சிட்டு இன்னொருத்தர் கொடுத்து இன்னொருத்தர் குடிக்கிறான்னு வைங்க அதே பாத்திரத்தில் அதே பாத்திரத்தில் அதே தண்ணியில் அவர் வாய் வச்ச தண்ணியை ஒருவர் வாய் வச்ச தண்ணீரை அடுத்தவர் சாப்பிடலாமான்னு கேட்டால் எல்லாம் சர்வ சாதாரணமாக என்ன செய்வாங்க எங்கள் ஊரில் எல்லாம் சாப்பிடுவாங்க என்ன சாதாரணமாக சாப்பிடுவாங்க அவர் அறுவருப்பா கருதவே மாட்டார்கள் முஸ்லீம் இல்லாத மக்கள் என்ன செய்வாங்கன்னா அது அறுவருப்பா காட்டுவாங்க அவங்க ஆள் தொட்டால் தீட்டுங்கிறாங்களே அப்படிப்பட்டவங்க ஒருத்தர் வாய் வச்சால் என்ன எப்படி சாப்பிடுவாங்க அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க அதனால் என்ன செய்ய இப்போ அன்னாகத்தான் குடிக்கணுமாங்க அதனால தான் அதனால் என்ன செய்வாங்கன்னா முஸ்லீம் இல்லாத மக்களும் தண்ணி குடிக்கிறதா அந்த பொது இடத்துல குடிச்சிங்கன்னா பானையில் வாய் வச்சு குடிக்காத பானையில் தண்ணி டம்ளர் வச்சுருப்பாங்க டம்ளர் வாய் வச்சு குடிக்கிறத தடுப்பாங்க வாய் வாயை வச்சால் வைக்கணும்ல நீங்கள் வாய் வச்ச டம்ளர் நூலுத்தம் வாய் வச்சு குடிக்க வேண்டாம் எச்சில் ஆகுது அது எச்சில் படுத்துதல்ன்ற ஒரு கொள்கை எல்லாத்தையும் இருக்கிறது இஸ்லாத்தில் இருக்காங்கிற நான் பார்க்கணும் நம்ம இப்போ அண்ணாக்கு அண்ணாந்து குடிக்கிற காரணமாக தான் குடிக்கிறாங்க அண்ணாந்து குடிக்கிறாங்களே தண்ணீரை பிற சமுதாய மக்கள் என்ன செய்வாங்கன்னா இப்படி தான் குடிப்பாங்க ஏன் குடிக்கிறாங்கன்னா வாய் வச்சிட்டோம்னா அடுத்த மண்ணுக்கு வைக்க முடியாதுங்கிறாங்க இஸ்லாம் என்ன பார்க்குன்னா சகோதரத்துவத்தை பார்க்குது அப்படி பார்க்காதீங்க அந்த வெறு வெறுத்து ஒதுக்காதீங்க நீங்கள் வந்து கணவன் மனைவி மத்தியில் மட்டும் அப்படி செஞ்சிக்கிறலாம் இல்லையா மனைவி மனைவி குடித்ததை நீங்கள் குடிக்கிறீங்க நீங்கள் குடித்தது மனைவி குடிக்கிறாங்கன்னு அது ஒரு பிரச்சனை இல்லை தானே மனசு ஒப்பிக்கொண்டால எல்லாம் சரிதானே அந்த மாதிரி சகோதரர் முஸ்லீமுக்கு ஒப்பிட்டு போங்க அப்படிங்கிறதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால் நாய் சொல்கிறாங்க நான் வந்து மாதவிட இருக்கிற நேரத்தில் வந்து நான் தண்ணீரை குடிச்சிட்டு அந்த டம்ளரை ரசுல்லாக்கு மீதி தண்ணியை குடிப்பேன் நான் எந்த இடத்துல வாய் வச்சு குடிச்சேன்னா அதே இடத்துல சொல்ல வாய் வச்சு அவங்கள என்ன செய்வாங்க குடிப்பாங்க அது மாதிரி இந்த இறைச்சி அந்த ஒரு கடிச்சிட்டு என்ன செய்வேன் அவங்கள்ட்ட நான் கொடுப்பேன் நான் கடிச்ச இடத்துல அவங்க என்ன செய்வேன் மறுபடியும் கடித்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இது முஸ்லீமில் வரக்கூடிய அதிசயில் இருக்குது கணவன் மனைவிக்கு மத்தியில் இப்போ கணவன் சாப்பிட்டு கடித்தது மனைவி சாப்பிட்டு கடித்தத அதே இடத்துல கணவன் சாப்பிட்றாரு சாப்பிட்டா எச்சில் படுறது தானே எச்சில் ஆக்கிட்டாங்க ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா அந்த எச்சில் படுத்திட்டாங்கன்னு சொல்லுவாங்க அடுத்தவரை சாப்பிட்றது கூடாதுங்கிற மாதிரி ஒரு கொள்கை அதிகமான மக்கள்கிட்ட இருக்கிறது இஸ்லாம் அதை பார்க்கல இது கணவன் மனைவிக்கு உள்ளதுன்னு சிலர் என்ன செய்வாங்க பிரித்து சொல்லுவாங்க கணவன் மனைவி இல்லாதவர்களுக்கு இது இருக்குங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது இது கணவன் மனைவிக்கு உள்ளதுக்கு இது ஆதாரம் ஆனால் கணவன் மனைவிக்கு அப்படி செய்யத்தான் செய்கிறாங்க கணவன் மனைவிக்கு மத்தியில் வந்து கணவன் குடித்ததை மனைவி குடிப்பதும் மனைவி குடித்ததை கணவன் குடிப்பதும் வந்து எல்லா சமூகங்கள்லையும் இருக்கிறதான் நினைக்கிறேன் வேறு சமுதாயங்களையும் இருக்கும்னு நினைக்கிறேன் வேறு மக்கள்கிட்ட தான் என்ன செய்கிறாங்க இந்த எச்சில் படுதல் என்பதை ஒரு தவறாக கருதுகிறார்கள் அப்படிங்கிறதுனால இன்னொரு அதிசயத்தை பார்த்தோம்னு சொன்னால் ரசூலில் என்ன செய்கிறாங்க நான் ஒரு கனவு கண்ணேன் ரசுல்லா சொல்கிறாங்க அந்த கனவுல என்ன செய்ன்னா ஒரு பால் ஒரு ஒரு கோழையில் என்ன செய்கிறாங்க பால் எனக்கு கொண்டாந்து கனவுல தர்றாங்க பால் பாத்திரத்தில் தர்றாங்க நான் வந்து தாகம் தீர்கிற அளவுக்கு நான் அதை குடித்தேன் குடிச்சிட்டு மீதி உள்ளதை என்ன செஞ்சேன்ட்டா உமருக்கு கொடுத்தேன் அதை உமரு குடித்தார் அப்படின்ட்டு இருக்கிறது அப்போ கேட்பாங்க உமர் கேட்பார் இது சக பால் கேட்பாங்க இதுக்கு என்ன அர்த்தம் இந்த கனவுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்பாங்க ரசுல்லா சொல்லுவாங்க பால்னால் பால் கிடையாது கனவுல தானே கல்வின்ட்டு அர்த்தம் எனக்கு நல்லா கல்வியை தந்தால் அந்த கல்வியை அவருக்கு நான் என்ன செஞ்சேன் உமருக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்குறேங்கிற ஒரு அர்த்தம் நமக்கு பாயிண்ட் என்னென்னு கேட்டால் ரசூல்லா குடித்த ஒரு மிச்சத்தை வந்து உமர்வு கொடுத்தாருன்னு கனவுல வருது நபிமாருடைய கனவு வந்து தப்பானது கனவுல வராது அந்த அடிப்படையில் ரசுல்லா குடித்த அதை வந்து என்ன செய்யிருக்காங்க மிச்சத்தை ஒரு ஆள் உமரு கொடுத்துருக்குறாங்கிற வகையில் இந்த எச்சில் படுதல் கிடையாதுன்னு வழங்கலாம் சரி இது கனவு அல்லது நபிங்கிறதுக்காக உள்ள சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கொண்டோமே ஆனால் பொதுவாகவும் ரசுல்லா என்ன செஞ்சுருக்காங்கன்னு கேட்டால் அதுக்கு ஒரு விஷய ஆதாரம் இருக்குது எப்படி இருக்குதுன்னு கேட்டால் ரசுல்லாவுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஒரு பாத்திரத்தில் பால் கொண்டு வர்றாங்க பால் கொண்டு வந்தவுடனே ரசுல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதை வந்து அவங்க குடிக்கிறாங்க குடித்த உடனே நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க அப்பு பக்கர் ஊமரு எல்லாமே சகாபாக்கம்லாம் இருக்கிறாங்க அப்போ பக்கர் வந்து ரசுல்லாவுடைய இடது பக்கம் இருக்கிறார் இடது பக்கத்தில் பக்கர் இருக்கிறார் ரசுல்லாவுடைய வலது பக்கம் ஒரு கிராமவாசி இருக்கிறார் அப்போ ரசோல்லா குடிச்சிட்டு யாருக்கா கொடுக்கணும் மிச்சத்தை கொடுப்பாங்கல்ல மிச்சத்தை கொடுக்குறதுக்காகன்னு என்ன செய்கிறாங்கன்னா அவங்க மு க குடிச்சு முடிச்சுட்டு கொடுக்க போகும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால் உமர் வந்து ரசோல்லாட்ட குறுக்கிட்டு என்ன செய்கிறாங்க அல்லா அப்படி இது அப்பு கொடுங்க ஏன்னு கேட்டால் ஓ பக்கம் பெரிய ஆள் இவர் கிராமவாசி கிராமவாசிக்கு பெரிய மரியாதை கொடுத்து ரசூல்லா கொடுத்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இறது பக்கம் இருக்கிற அப்பு பக்கம் கொடுங்கன்ட்டு சொல்கிறாங்க அப்போ ரசோல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அப்படி கொடுக்க முடியாது நான் வலது பக்கம் தான் கொடுப்பேன் அபுபக்கராக இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் முதல்ல வலதுலேருந்து ஆரம்பிக்கணும் ஒரு சப்ளை செய்வதாக இருந்தால் என்ன செய்யணும் வலப்புறம் இருந்து ஆரம்பிக்கணும் வலப்புறத்தில் கிராமவாசி இருக்கிறார் இடப்புறத்தில் அபூபக்கர் அவர் கடைசியாக தான் சுற்றி வரும் இங்கேருந்து கொடுத்துட்டு என்னென்னா முடிச்சுட்டு வரும்போது கடைசியாக தான் யாரு கிடைக்கும் அபு பக்கர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சுழ்லா என்ன செய்கிறாங்கன்னா அது அபூபக்கருக்கு பக்கருக்கு கொடுக்காமல் கிராமவாசி கொடுத்துட்றாங்க கொடுத்தது மட்டும் இல்லாமல் அப்படியே நீங்கள் குடிச்சிட்டு அடுத்தாள் கொடு நீ குடிச்சிட்டு அடுத்தாள் கொடு வலது பக்கமாக கொடுத்துட்டு போங்கிறாங்க அப்போ ஒவ்வொருவரும் எச்சல் படுத்துனா அடுத்த ஆட்ட சாப்பிட்றாங்க இப்போ ரசூலெலாம் கொடுத்தது என்ன செய்வாங்க வேறு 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 ஒரு விளக்கம் சொல்லிடுவாங்க ரசூலான்னு அது வந்து அது புனிதமானது அல்ல ரசூலுடைய எச்சல்ங்கிறது பெருசாக அது பாக்கியமா மக்கள் நினச்சிருப்பாங்க அது எல்லாருடைய இதுக்கும் சரியாக வருமானு கேட்பாங்க எல்லாருக்கும் தான் இது வருது ரசூலில் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க குடித்த மிச்சத்தை வந்து இடது பக்கம் ஒரு ஆட்டை கொடுக்குற கொடுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா அல் ஐமன் ஃபுல் ஐமன் இப்படி வலது வலதாக கொடுத்துட்டு போங்கிறாங்க அப்போ இந்த கிராமவாசி கொடுத்தது அடுத்த ஆட்டை கொடுப்பாரு கிராமவாசி வாய் வச்சு குடித்தது அடுத்த ஆட்டம் குடிப்பார் கொடுப்பாரு அவர் வாய் வச்சு குடித்தது அடுத்தாட்டை கொடுப்பாரு இப்படியே வலது வலது வலதுன்னு போய்கிட்டே இருக்கணுங்கிறாங்க கடைசி அப்போ பக்கம் வரைக்கும் நூறு பேர் வாய் வச்சுருப்பாங்க அப்போ ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து கொடுத்து குடித்த காரணத்தினால் அதை நம்ம த எச்சில் வந்து தவிர்க்க தேவையில்லை எச்சில் போட்டு துப்புறதுங்கிற விஷயம் வேறு இதை வந்து நம்ம சமத்துவம் சகோதரத்துவம் வருவதற்கு இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா அப்படி ப பிரித்து பார்க்காதீங்க அது ஒரு சகஜமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தீண்டாமல் நம்ம போயிடும் நம்மள்கிட்ட தீண்டாமெல்லாம் இல்லாமல் இருக்கிறது கூட முக்கிய காரணம் என்ன அவர் வாய் வச்சது அவர் எச்சில் படுத்தி நம்ம சாப்பிட்றோம் நம்ம எச்சில் படுத்து அவர் சாப்பிட்றாரு இப்போ தோடாத விடாதுன்னு எப்படி வரேன் இந்த மார்க்கத்தில் வராது தானே ஒரு தானே தருது அதனால இந்த ம அப்படி ஒரு சமுதாயத்தில் சூழலை உருவாக்குனாங்க அதனால் வந்து ஒருவர் வாய் வைத்து அதாவது வாய் வைத்து நம்ம சொல்கிறோம் மற்றவங்க மதத்தினர் பாஷையில் சொல்லுவாங்க எச்சில் படுத்தினதுமாங்க நம்ம வந்து வாய் வைத்ததுன்னு சொல்லுவோம் அதான் அதுக்கு சரியான சொல் ஆனால் நடைமுறையில் சொல்லுவாங்கன்னா எச்சில் படுத்தினது ஒருவர் எச்சில் படுத்தியதை அடுத்தவர் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால் கூடாதுமாங்க யாரை கேட்டாலும் விஞ்ஞா கேட்டாலும் கூடாது விஞ்ஞானிகள்கிட்ட கேட்டால் என்ன செய்வாங்க அது எப்படி வாயில் என்னென்னவங்களாம் இருந்திருக்கும் நீ போய் குடிச்சிட்டு அடுத்தாள் குடிச்சுட்டு அதில் என்னென்ன கலந்துருக்கேன் வாங்கிங்க அதெல்லாம் சரிதான் நீங்கள் விஞ்ஞானத்தினால் வரக்கூடியதை விட அதனால் கிடைக்கிற நன்மையை அடிப்படையாக கொண்டு நான் என்ன செய்ய அதை அலோ பண்ணுது அது சில இதுகள் இருக்கலாம் ஒரு மனுஷனுடைய இதுகளில் அதில் இறங்கியிருக்கலாம் என்ன தான் இறங்கி இருந்தாலும் அவனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்துச்சுன்னு சொன்னால் ஒன்றும் பாதிக்காது அந்த இது இப்படிலாம் நடக்கிறவனுக்கு நோய்சக்தி அதிகமாகிடும் பழகின அப்படியே வணங்குதான் இதெல்லாம் யாருக்கு நெற்று சொன்ன மாதிரி யாருக்கு வரேன் இதெல்லாம் அந்த வெள்ளைக்காரனாக இருக்காம இருக்கும் அவனுக்கு தான் இது பெரிய பாதிக்குமே தவிர நம்மளோடலாம் பாதிக்கவே செய்யாது அதனால அந்த கிருமிகள் வரும் தொற்று வந்துடும்லாம் காரணம் காட்டி கொண்டு எச்சில்னு சொல்லி ஒதுக்கக்கூடாது ஆனால் கட்டாயம்லாம் கிடையாது நீங்கள் விரும்பினா சாப்பிடாம இருக்கலாம் ஒரு சாப்பிடுவது தப்பாண்டு கேட்டால் தப்பு கிடையாது அது மார்க்கத்துக்கு விரோதமான கிடையாது ஏன்னாண்டா ரிசூட்லாக வச்சது மிச்சத்தை வந்து அடுத்தவங்க சாப்பிட்றாங்க அடுத்தவர் மிச்சம் வைத்ததை வச்சில் படுத்து அடுத்தடுத்து உள்ளவங்க சாப்பிட்றாங்க பலரும் சாப்பிட்ருக்குறாங்க என்பதை புகாரில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீசில் பார்க்குறோம் அடுத்து இது ஒரு உணவில் உணவுகள் விஷயத்தில் அறிந்து கொள்கிற விஷயம் வந்து இது ஒரு நம்ம சந்திக்கிற ஒரு பிரச்சனை அடுத்து என்னென்னு கேட்டால்